சாலிகான மனைவி எப்படி இருக்கணும்? வீட்டில் எப்படி இருக்கணும்? வெளியே எப்படி இருக்கணும்? வெளியே வரும்போது எப்படி இருக்கணும்? வீட்டுக்குள்ள இருக்கும்போது எப்படி இருக்கணும்? இது நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருப்போம், வெளியும் வருவோம், இதுல மாற்றுக்கிறது இல்லை. நான் வெளியவே வரமாட்டேங்க அப்படி யாராலையும் சொல்லவும் முடியாது. நான் வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருப்பேன், இல்லை வெளியே மட்டும்தான் இருப்பேன் அப்படி யாராலையும் சொல்ல முடியாது. ரெண்டுமே நம்ம எல்லாருக்குமே உரிய ஒன்று தான். வீட்டுக்குள்ள எப்படி இருப்போம், வெளியே எப்படி வருவோம்? வீட்டுக்குள்ள இருக்கிற உடைகளுக்கு ரொம்ப மெனக்கெட்டு பார்த்து பார்த்து எடுத்து வைப்போமா, இல்ல வெளியில வரும்போது போட்டுட்டு வர்ற உடைகளை பார்த்து பார்த்து எடுத்து வைப்போமா? என்ன செய்வோம்? வெளியே வரும்போது கொஞ்சம் கண்ணியமா போகணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். வெளியே வரும்போது நமக்கு அனுமதிக்கப்பட்ட உடை எது? லூஸான ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு மேலே போடணும். சாலிகான ஒரு முஸ்லீம் பெண்மணியினுடைய முதல் அடையாளம் என்ன அப்படின்னா, தான் கட்டி இருக்கிற உடைக்கு மேல ஒரு காற்றோட்டம் உள்ள தன்னுடைய உருவம் வெளியே தெரியாத மாதிரியான ஒரு மேல கூடுதல் உடைய போடணும். அதுக்கு மேல முடியையும் சேர்த்து மறைச்சு ஒரு ஹிஜாப் போடணும். இந்த ஹிஜாப்ல கல் இருக்கலாமா, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா போய்கிட்டு இருக்கு. மொத்தத்துல வெளியில் வரும்போது ஒரு பெண் பிள்ளை அழகா இருக்கலாமா இருக்கக்கூடாதா? நீங்களே பதில் சொல்லுங்க. வெளியில வரும்போது ஒரு பெண் அழகா தெரியலாமா தெரியக்கூடாதா? அவட உடை எப்படி இருக்கணும் சொல்லுங்க பிள்ளைகள்? அழகா இருக்க கூடாது. நம்ம என்ன செய்வோம்? அழகா ஸ்டோன் வச்சு அழகா ஒர்க் பண்ணி அழகழகான விஷயங்களை பார்த்து சேகரிச்சு எடுத்து வச்சிருப்போம். இப்போ ஒரு ஃபேஷன், ஒரு ஸ்டைல் வந்திருக்கு. சும்மா போட்டு இப்படி தலைக்கு போட்டு ஒரு கழுத்தை சுத்தி சுத்திக்கிட்டு அப்படி வந்துடுறது. ஷால், சின்ன ஷால் போகட்டும். வெளியில வரும்போது நோக்கம் என்ன? ரசூல்லா நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, உங்களுடைய உடல் அமைப்பு யாருடைய கண்ணையும் உறுத்தக்கூடாது, தெரியவே கூடாது. முதல்ல அந்த மாதிரி லூஸா போடுங்க. நம்பர் 1, நம்மளோட ஃபர்தாவை நம்ம டைட்டா போடக்கூடாது. நான் போடக்கூடிய இந்த ஹிஜாபை சின்னதா போடக்கூடாது. அதுல எம்ப்ராய்டரி, கல், அது இது, கண்ணாடி, என்னென்ன கருமம் இருக்கோ எல்லாத்தையும் அந்த மக்கனால ஒட்டிடுறாங்க. இந்த சின்ன பிள்ளைகள் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஸ்டோன் இருக்கும். இப்ப பெரியவங்களுக்கும் அதை போல அப்படிங்கிறதா எல்லா கடைகள்லையும் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் அதை மாத்துவோம்.
நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சோ பரவாயில்ல, இனிமேல் மாத்துவோம். என்ன சொல்றீங்க? இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் இந்த ஊர்லயும் அது மாறும். நான் மாறிக்கிறேன். குழந்தைகள் யாராவது அழுதாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆற்றுப்படுத்துவதற்கு ஏதாவது செய்யுங்க, அல்லது இங்கேருந்து அவங்கள வந்து விளையாட்டு காமிச்சு கூட்டிகிட்டு போங்க. எப்படியும் இந்த வீடியோ ஃபுல்லாக ரெக்கார்டாகி இந்த உரை அழகிய முன்மாதிரி ஃபாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனலில் முழுவதுமாக ஒளிபரப்பப்படும். நீங்கள் பயான்களை எங்கே இருந்தாலும் கேட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்ச நேரம் தான் பேச போகிறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி 2 பேர், 2 ஆலிமாக்கள் அருமையாக பேசிட்டாங்க. அவங்க பேசாத பெரும் புரட்சியை நான் இப்போ வந்து பேச போகிறதில்லை. ஒரு சின்ன உரை தான். இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னா இனி மாத்திக்கலாம். என்ன சொல்றீங்க? இனி இந்த ஸ்டோன் மக்னா, டைட்டான ஃபர்தா, எம்ப்ராய்டரி மக்னாஸ் அதெல்லாம் போடாம அழகா இருக்கிற உன்னை செலக்ட் பண்ணி வெளியில போட்டு போகாம கண்ணியமா வெளியில போட்டு போவோம். அசிங்கமா போக சொல்லல, கண்ணியமாக வெளியில் செல்லுங்கள். ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அப்படி. வீட்டுக்குள்ள இருக்கும்போது என்ன போடலாம்? இத்து போன 12 நைட்டிகளும், நம்மளோட தேசிய hair style, national hair style என்னது பெண்களுக்கு வீட்டுக்குள்ள என்னம்மா கொண்டை. எல்லா இடத்துலையும் அழகா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோமே. வீட்டில் இருக்கும்போது நல்லா உடை உடுத்தி நல்லா பிளசண்டா வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்டு நல்ல பூ வச்சு கண்ணுக்கு லட்சணமா நல்லா இருங்க. ஆனா வீட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம எடுக்கவே மாட்டோம். அவ்வளோ ட்ரெஸ் எதுக்கு பீரோல இருக்கணும்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு பெருநாள், வருஷத்துக்கு 2 பெருநாள், ஒவ்வொரு பெருநாளுக்கும் உங்க பீரோவை காலி பண்ணி ஒரு 5-6 செட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஏழைகளுக்கு, உங்களை விட கஷ்டப்பட்டு ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்கவங்களுக்கு அவற்றையெல்லாம் தான தர்மமாக கொடுத்துருங்க. அடுத்த வருஷம் பீரோவை நிறைச்சு கொடுப்பான் அல்லாஹ். நான் கண்ணால் பார்த்துட்டு இருக்கேன் இந்த 3 வருஷமா. கொடுக்க கொடுக்க இந்த பக்கம் நிறைஞ்சு கொண்டே தான் இருக்கு. கொடுத்துக்கிட்டே இருக்கேன், வந்துக்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய வழக்கமே இல்லைன்னு சொன்னாங்க. வந்த உடனேயும் ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கடைசியா இருக்கிறது இது ஒன்னே ஒன்று தான், ஆனாலும் அல்லாவுக்காக இதை நான் தர்றேன், உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், உங்களுடைய பணிகளுக்குன்னு கேட்டிருந்தீங்களே, 2 கிராம் தோட கையில கொடுத்துட்டு அல்லாவுக்காக இதை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. யார் அந்த சகோதரி, எந்த ஊர், என்ன பேர், கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சது. இருக்கிறார்கள் முஹ்மீன்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட பெண்கள் எப்போதும் இருப்பார்கள். எண்ணிக்கை முன்ன பின்ன இருக்கலாம், அதில் நாமும் இருக்கணும்னு நியத்து வச்சுக்குவோம், நியத்து வச்சுக்குவோம்.
வீட்டில் இருக்கும்போது நல்ல சந்தோஷமா, நல்ல உடையோட அலங்காரமாக நல்லபடியா இருங்க. வெளியில் வரும்போது கண்ணியமாக எப்படி மாறணுமோ இனி அப்படி மாறிக்குவோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். எதுக்கு போய் சத்தம் போட்டு திட்டி டென்ஷன் ஆகி நீங்க எல்லாம் பெண்மணிகளா ரசுல்லாவின் உம்மத்துக்களான்னு கேட்டு பிரயோஜனம் இல்லை. இனிமேல் மாற்றிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். நாம பேணுதலா இருந்தா தான் நம்ம பிள்ளைகள் பேணுதலா வருவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? ட்வின்ஸ் ரெண்டு பிள்ளைங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு கூத்து கட்டிட்டு கிடக்காளுகளே, மேடையில் ஆடிக்கிட்டு கோவில் திருவிழால கரகாட்டம் ஆடிக்கிட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கு சொல்றானுங்க, அடுத்த வருஷம் கோவில் திருவிழாவுக்கும் நீங்க தாமா வந்து டான்ஸ் ஆடணும்னு. அவ மைக்க பிடிச்சு சொல்றா, கலைக்கும் இந்த நடனத்துக்கும் உடம்புக்குள்ள ஓடுற ரத்தத்துக்கும் தான் எந்த விதமான சாதி மத வித்தியாசமும் கிடையாது. அதனால் இந்த மேடையில் நாங்கள் இந்த கரகாட்ட கும்பலோடு ஆடுவது எங்களுக்கு ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்குன்னு கீழே எல்லாம் கைத்தட்டுறானுங்க. முஸ்லீம் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய காரணம் யார்? பெத்த தாய். சின்ன வயசுல ஸ்கூல்ல ஆனுவல் டேல போய் டான்ஸ் ஆடி இருக்காளுங்க. அதை பார்த்து எல்லாம் கை தட்டி இருக்காங்க. ஆஹா, நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா டான்ஸ் ஆடுற திறமை இருக்கு போல இருக்கே, இதை வச்சுக்கொண்டு இவங்களை வளர்த்திடலாம், அப்படியே நான் அதை என்கரேஜ் பண்றேன்னு சொல்லி கடைசியில டிவி சேனல்ல போய் கூத்து கட்டி எவனோ கூட நடிச்சு உருண்டு பரண்டு 10 லட்ச ரூபா பிரைஸ் கொடுத்துருக்கானுங்க. இந்த பிள்ளைகளுக்கு 10 லட்ச ரூபா பிரைஸ் கொடுக்குற அஜெண்டாக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா? எப்படியாவது முஸ்லீம் பெண்களை வழிகேட்டுக்கு கொண்டு போயிடணும், நம்மளும் இது மாதிரி சம்பாதிக்கலாம், நம்மளும் இது மாதிரி பேர் புகழ் ஆகலாம், நம்மளும் இது மாதிரி இப்லீஸ் கூட கைகோர்த்து கொண்டு போகலாம், நம்மளும் இது மாதிரி நரகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு டீமை கெடுக்கணுங்கிறதா நோக்கம். காரணம் யார்? பெத்த தாய். தாய் எப்படி இருக்கிறாளோ பின்னாடி வர்ற பிள்ளைகள் அப்படி இருப்பார்கள். இதை பார்த்துட்டு பைத்தியமாகி போயிருக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் தெரியுமா? ஒரு பிள்ளை பைத்தியமாயிட்டா அதை பார்த்துட்டு, இந்த பிள்ளை மாதிரியே ஆகணும். அவங்க அப்பா கூப்பிட்டு சண்டை போடுறா, நீ எப்ப ஆபீசரா இருக்கிற, நீ ஆட்டோல ஓட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த பிள்ளைகளோட அப்பா ஆட்டோ டிரைவரா. அந்த அளவுக்கு பைத்தியமாக கூடிய பிள்ளைகளாக இன்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராமை பார்த்து சீரழிகிறார்கள். பிள்ளைகள் மட்டும் இல்லை, பெத்த தாய்களும் பல இடங்கள்ல எந்த விதமான பேதமும் இல்லாம. மாற்று சமூகத்தாருக்கு தெரியல, இஸ்லாமிய சமூகத்துக்கு தெரிஞ்சிருக்கணுமே, தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
நகைகளின் மீது ஆசை இல்லாத, பேராசை இல்லாத ஒரு பெண்களின் தலைமுறை என்னைக்கு வருதோ, புத்தகங்களின் மீது ஆசையுள்ள, புத்தகங்களின் மீது பேராசையுள்ள பெண்களின் தலைமுறை என்னைக்கு வருதோ, அன்றைக்கு தான் நபிகளார் கண்ட கனவு இந்த பூமியில நனவாகும். ஊருக்கு ஊர் எத்தனை பியூட்டி பார்லர் இருக்கு, தெருவுக்கு தெரு எத்தனை பியூட்டி பார்லர் வந்துருச்சு, தெருவுக்கு தெரு புத்தக நிலையங்கள் இருக்குதா? அந்த புத்தக நிலையங்கள்ல இஸ்லாமிய புத்தகங்கள் இருக்குதா? நம்ம வீடுகள்ல நகை வச்சிருக்கோமே, புத்தகங்கள் வச்சிருக்கிறோமா? எத்தனை பேர் வீட்டுல இப்னு கசீர் 10 பாகங்கள் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. குர்ஆனுடைய விளக்கமான இப்னு கசீர் விளக்கம் 10 பாகங்களும் நான் என் வீட்டில் சொந்தமாக வைத்திருக்கிறேன். கை தூக்குங்க. நான் கை தூக்கிட்டேன். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 பேர் இந்த பக்கம் 11, 12, 13, 14. சரி, இவ்வளவு கூட்டம், 1000 பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நானே விடுபட்டு பார்க்கலைனாலும் 20 பேர் கை தூக்கி இருக்கிறோம். இப்னு கசீர் 10 பாகம் வச்சிருக்கிறோம். இந்த இப்னு கசீரை தினமும் குர்ஆன் படிச்சுட்டு இதனுடைய தப்சீர் விளக்கத்தை நான் தினமும் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க இந்த 20 பேர்ல எத்தனை பேர்னு இப்ப நம்ம தனியா கூப்பிட்டு கேட்கலாம். எத்தனை பேர் வீட்டுல நகை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா எல்லாரும் கை தூக்குவோம். இப்ப ஒரு குண்டுமணி தங்கமாவது வச்சிருப்போம்ல, ஒரு மூக்குத்தியாவது இருக்கும் நம்ம கிட்ட. அப்படி இல்லாதவர்கள் சில பேர் இருப்பாங்க. இப்ப 10 பேர் கை தூக்குன மாதிரி அதுக்கும் 10 பேர் கை தூக்குவாங்க. என்கிட்ட அந்த மூக்குத்தி கூட கிடையாதுமா. சில பேர் இருப்பாங்க. என்னங்க குரானை படிக்கிறது இல்ல, குரானுக்கு விளக்கம் தெரிய மாட்டேங்குது, அதுக்கான தஃப்சீர் அந்த புத்தகங்கள் 10 பாகங்கள் தான், அதை வாங்கி வச்சு தினமும் விளக்கம் படிப்போம் தெரிஞ்சுக்கிருவோம் அப்படிங்கிற உணர்வு வரல. ஆனால் மகர உடைச்சு கல்யாணத்துக்கு நகை போடணுங்கிற கல்ச்சர் மட்டும் ரொம்ப அழகா வளர்ந்துருக்கு. ஒவ்வொருத்தருடைய கல்யாணத்திலும் உங்க அம்மா வீட்டுல இருந்து எத்தனை பவுன் நகை போட்டாங்க நீங்க உங்க மனசுல இப்ப நீங்க சொல்லிக்கிறீங்க. 5, 10, 12, 15, 17, 20, 25, 30, 35, 40, 45, 50, 100, 200, எத்தனையோ அதை மனசுக்குள்ள சொல்லி முடிச்சாச்சு. நம் நபிகளார் நம் தலைவர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தார்? கல்யாணம் அப்படின்னு வந்தால் ஒரு டம்ளர் பால், ஒரு பேரிச்சம்பழம், அவ்வளவுதான் கல்யாணம்.
உங்கள்கிட்ட காசு பணம் இருந்தா நிறைய நல்ல அமல்கள் செஞ்சு நிறைய ஏழைகளுக்கு உதவி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்கள்னு சொல்லி கொடுத்தாங்க. திருமணத்தின் பொருட்டு பெண் வீட்டிலிருந்து எதையும் வாங்கக்கூடாதுங்கிறது சட்டம். இப்ப என்ன செய்யலாம்? இப்ப மனசுக்குள்ள போட்டோமே 5 10 15ன்னு, இப்ப இந்த நகையெல்லாம் என்ன செய்யறது? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஷரியத் சட்டத்தை உடைத்து தாய் வீட்டிலிருந்து போடப்பட்ட ஒவ்வொரு குண்டுமணி தங்கமும் ஹராம், நரக நெருப்புக்கு கொண்டு போகும். திருமணத்தின் பொருட்டு போட்டது. அப்புறம் முன்ன பின்ன போடலாம், பிள்ளைக்கு தரலாம், என் பிள்ளைக்கு தராம யாருக்கு தர போறேன், தரலாம். திருமணத்தின் பொருட்டு. ஏன்னா இன்னைக்கு அதானே வரதட்சணைங்கிற பேர்ல எவ்வளவு பேர் சாகிறதுக்கு காரணமா இருக்குது. சரியத்தை உடைச்சிருக்கணும். என்ன செய்யலாம்? அம்மாட்ட திருப்பி கொடுத்துடலாமா? அதுக்கு அம்மா உயிரோட இருக்கணும். அம்மா போட்ட நகையெல்லாம் நம்ம கிட்ட இப்ப இருக்கணும். அவசரத்துக்கு எங்க வைக்கிறோம்? என்ன வைக்கிறோம்? அவசரத்துக்கு அடகு வச்சுக்கலாம்ல. அவசரத்துக்கு தப்சீர் எத்தனை பேர் வச்சிருக்கீங்கன்னு கை தூக்க சொன்னதை போல இப்ப நான் கை தூக்க சொல்றேன். நான் வட்டிக்கு இது வரைக்கும் நான் கடனே வாங்கல, எனக்கு வட்டி கடன் கிடையாது, இனி வட்டிக்கு கடன் எப்போதும் வாங்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். வட்டி கடன் எனக்கு இல்லைங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். எனக்கு வட்டி கடன் இல்லை, வட்டி கடன் எனக்கு இல்லை, நான் வட்டிக்கு கடன் வாங்கல. சரி, கை கீழே போடுங்க. வட்டி கடன் இருக்கவங்கெல்லாம் கை தூக்குங்க. அல்லாஹ்வுக்காக தூக்குங்க. அல்லாஹ் உங்க கடனை தீர்த்து வைக்கட்டும். சுபஹான் அல்லாஹ். தூக்குங்க, நல்லா தூக்குங்க. சரி, கை கீழே போட்டுக்கோங்க. நீங்கள் உண்மையை சொன்னதற்காக அல்லாஹ் உங்களை வட்டியிலிருந்து மீட்டெடுக்கட்டும்னு இந்த இடத்துல இருந்து நான் துவா செய்றேன். ஆமீன். வட்டி கூடுமாங்க இஸ்லாத்துல? இங்க கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்களே இன்னைக்கு, நிறைய டெஸ்ட் எல்லாம் வச்சு 50க்கு 50 யார் வாங்குறாங்களோ அவங்கள எங்க கூட்டிட்டு போறதா சொன்னாங்களா? என்னம்மா, உம்ராக்கு. எங்க ஒரு மனச்சாட்சி வேணாமா? அந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்குறேன், கலெக்டருக்கு எக்ஸாம் எழுதுவாங்கல்ல யூபிஎஸ்சி, அதை விட மோசமா இருக்கு. அது கூட கொஞ்சம் கருணை கொண்டு கேட்டிருப்பாங்க. இது வசனத்தை கொடுத்துட்டாரு, எத்தனாவது நம்பர், சூரா நம்பர் என்ன, அந்த சூறாவில் எத்தனாவது வசனம், 30:8. எப்படிங்க தெரியும்? 250 வசனம் இருக்கு, 200 வசனம் இருக்குன்னா அது 182ன்னு எப்படி தெரியும்? இப்படித்தான் போட்டிருக்காரு.
இப்போ ஒரு வேட்டு வெடிச்சாங்கல்ல, அது மாதிரி கொஸ்டின் பேப்பர்ல பூரா வேட்டு வேட்டா. பயந்துட்டேன் நான், எப்படிங்க அப்படின்னு. அப்ப நியத்து என்ன தெளிவா வச்சிட்டார் அவரு. உங்களை உம்ரா கூட்டிட்டு போகணுங்கிறது நியத்து இல்ல, நீங்கள் குரானை நூக்கன் கார்னரா விளங்கணுங்கிறது நியத்து. அப்படி படிச்சு விளங்கி இருக்கணுங்கிறது நியத்து. ஏன்னா தெளிவான நியத்து என்ன, குரானை அவர்கள் விளங்கி கொண்டிருக்க வேண்டும்ங்கிற ஆசை. அதனால இப்படி ஒரு போட்டி. 50 கொஸ்டின் பார்த்தோம்னா பாதிக்கு பாதி டஃபா இருக்கு. 25க்கு ஆன்சர் தெரியுமாங்கிறது டவுட். அந்த மாதிரியான கொஸ்டினை எடுத்து கொடுத்து கடைசியில கேட்டேன், யாராவது 50க்கு 50 வாங்கினாங்களா இல்லையா அப்படின்னு. யாரும் வாங்கலை. பிறகு எப்படி வாங்குவாங்க? கொஸ்டினா கேட்டிருக்கீங்க, எப்படி வாங்குவாங்க? ஆனால் 44லாம் வாங்கியிருக்காங்களாம். சுபஹானல்லாஹ். அதுலேயும் எல்லாரும் கூட்டா சேர்ந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எழுதுனாங்களாம், ஃபோன் பார்த்து எழுதுனாங்களாம். நம்ம மக்கள் பாருங்க, என்ன மேலே மறுமைக்கு போகும்போது நம்மளோட ரெக்கார்ட் நோட்டு எல்லாம் வச்சிருப்பான் கையில். அதை திறந்தெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அப்படி பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். பார்க்காமலும் அல்லாஹ்க்கு தெரிய தான் செய்யும். அந்த ரெக்கார்டு நோட்டில் என்னென்ன இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும்தான் என்னோட ரெக்கார்டு நோட்டை பற்றி தெரியும், வேற யாருக்கும் தெரிய போறது இல்லை. ஏன்னா மறைச்சிருவோம். பயமா இருக்கு இந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது. அப்ப அல்லாஹ் அங்க என்னென்ன வச்சிருப்பான் அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்ப பயமா இருந்துச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பானாக. உம்ரா யாரும் கூட்டிட்டு போலையா அப்படின்னா எப்படி 44 வரைக்கும் தான் வந்திருக்கு. ஆனாலும் ஏதோ சீட்டெல்லாம் குலுக்கி போட்டு யாரையாவது கூட்டிட்டு போவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ பேசிக்கிட்டாங்க. தெரியல என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. மார்க் 50க்கு 50 யாரும் வாங்கல. எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த குரானை விளங்கி இருந்தால் வட்டிக்கு வாங்குவோமா? எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, ஆஸ்பத்திரிக்கு உடம்பு சரியில்லை, உயிரை காப்பாற்றணும், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், வீடு கட்டணும், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் சரி, இந்த குரானை விளங்கி இருந்தால், நம்ம ரசூல்லா நமக்கு வட்டி வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு சொல்லி இருக்கிற விஷயங்கள் விளங்கி இருந்தால் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் உடைச்சு சொல்றேன். யாராவது ஒருவர் வட்டிக்கு கஷ்டமா இருக்குன்னு கை நீட்டி வட்டிக்கு காசு வாங்கிட்டா எதுக்கு சமம்னு சொல்றாங்க தெரியுமா? தன் தாயோடு புணர்வதற்கு சமம், தன் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம். வாங்கினது ஆணாக இருந்தா. இந்த சுய உதவிக்குழு சுய உதவிக்குழுன்னு போய் சிக்கி சீரழிஞ்சு சுயத்தை உடைக்கிற குழுவுல இருந்துகிட்டு ரொம்ப கஷ்டம், வேற வழியே இல்லாம கை நீட்டி காசு வாங்கிட்டேன்னு ஒரு பெண் வாங்குறா அப்படின்னா அவள் தந்தையோடு உடல் உறவு கொள்வதற்கு சமம்.
30 குற்றங்களுக்கு சமம்னு சொல்லப்படுது. அதுல ஒரு குற்றத்தை தான் நான் சொல்றேன். இதை விட கேவலமான குற்றத்தை சொல்ல முடியாது. இப்ப வட்டிக்கு கடன் வாங்கி இருக்கிறவர்கள் என்ன செய்ய போகிறோம்? 10 பைசா வட்டிக்கு கொடுத்தான்ல, 5 பைசா வட்டிக்கு கொடுத்தான்ல, 3 பைசா வட்டிக்கு கொடுத்து ஏழைய சுரண்டி சாப்பிட்டான்ல, அவனும் கஷ்டமா இருக்குன்னு வட்டிக்கு கை நீட்டி காசு வாங்கினாங்கல்ல அவங்களும், அதுக்கு ஒருத்தன் கணக்கு எழுதியிருப்பான்ல, கணக்கு இவ்வளவு வரவு இவ்வளவு செலவு இன்னும் மிச்சம் பாக்கி தொகை இவ்வளவு இருக்குன்னு கணக்கு எழுதியிருப்பான்ல, அவனும் இன்னார் எனக்கு நல்லா தெரியும் இவங்களுக்கு கடன் கொடுங்கன்னு சாட்சி சொல்லியிருப்பான்ல, இந்த 4 பேருக்கும் நரகத்துல ஒரே தண்டனை. கஷ்டம்னு கை நீட்டி காசு வாங்கினவங்களுக்கும் அதே தண்டனை தான். எவ்வளவு பெரிய குற்றம்!